மாமா.
அப்படியா?
ஆ ஆமா மாமா.
ரொம்ப பழசா இருக்குதே. இதெல்லாம் கழட்டி என்கிட்ட கொடு.
ஆ ஆ
இப்பவே போய் ஒரு ஜோயல் காசுல போயிட்டு இதெல்லாம் மாத்தி புதுசா எடுத்துன்னு வரணும்.
ஆ
உன் அழகுக்கு ஏற்ற மாதிரி இல்லடி, ரொம்ப அசிங்கமா இருக்குது நகை.
வேணாம் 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 மாமா.
ஏன்?
மாமா, இது யார் போட வேண்டிய நகை?
ஆ ம்
பரம்பரை பரம்பரையா நாங்க போட வேண்டிய நகை மாமா.
இதில் மட்டும் உஷாராகிறியாடி.
ஆமா மாமா.
ஆ ம் ம்
மாமா, இது எங்க பாட்டியோட நகை. எங்க பாட்டி எங்க அம்மாவுக்கு போட்டாங்க, எங்க அம்மா எனக்கு போட்டாங்க.
சைலண்ட் சைலண்ட் சொல்லுங்கப்பா.
இது நாங்க போட வேண்டிய நகை மாமா. Old is gold.
Ah இருக்கட்டா, கேட்டி தரமாட்டியா?
ஆ ஆஹா,
ஏன் இவ்வளோ உஷாராகிறிய? அப்போ தரமாட்டேன்.
நான் கொடுக்க மாட்டேன்.
அப்போ அப்போ மாமா பேச்சு மேலே நம்பிக்கை இல்லை உனக்கு. ஆ மா ஏய் மாமா வேணுமா வேணாவா?
மேல பேசின நம்பிக்கைலாம் ஓடு மாமா.
அப்பனா கைட்டு.
கேட்டணுமா மாமா?
ஆ ஆ
இது நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குடி, உன் அழகு இன்னும் அழகா இருக்கிற நீ. டேய் டேய் அது சொல்றதுக்கு கைட்டி தான் கூட.
இது கேட்டணுமா மாமா?
ஆ ஆ கைட்டுலாம் போ, அப்புறம்
ஆ, நில்லு மாமா, நான் கேட்டுறேன்.
கைட்டி கொடு.
கேட்டுட்டுமா?
ம்
பாக்கு கொழுந்து வெத்தலே போட்டா வாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். மாமா, பொட்ட பாக்கு கொழுந்து வெத்தலே போட்டா வாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் சவக்க மாப்பிள்ளை வேணும். நாக்கு சவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் சவக்க மாப்பிள்ளை வேணும். தாலி கட்டி அதுவும் தாளிக்க வேணும். கொட்டை பாக்கு கொழுந்து வெத்தலை போட்டா வாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும்.
இந்த வா.
தாமரை பூவு இருக்கு, சந்தன பூவு இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, கண்டதை எல்லாம் கை கட்டுமா? தாமரை பூவு இருக்கு, சந்தன பூவு இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? கற்பனை எல்லாம் உனக்கு கச்சிதமாக இருக்கு, கண்டதை எல்லாம் கை கட்டுமா? பொத்தி மறைச்ச ஆசைகளாலே ரொம்ப துடிக்குது புருவத்தின் மேலே, கத்திரி வெயிலில் கொதிப்பது போலே, காய்ச்சல் அடிக்குது இடுப்புக்கு மேலே, காதல் பொறப்பது கழுத்துக்கு கீழே. கொட்டை பாக்கு கொழுந்து வெத்தலை போட்டா வாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டா தூள் பறக்கும். வெத்தலை கையில் எடுத்து முன்ன பின்ன தொடச்சி காம்பகில்ல தாரே வாரியா. வெத்தலை கையில் எடுத்து முன்ன பின்ன தொடச்சி காம்பகில்ல தாரே வாரியா. சுத்தி வருவது சோதிக்கத்தானே, சுந்தரி அழகு சாமிக்கு தானே, கற்பூரம் எதுக்கு காமிக்கத்தானே, கட்டில எதுக்கு சாதிக்கத்தானே, சரணம் முடிஞ்சா பல்லவிதானே. கொட்டை பாக்கு.
அடா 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 அடா, இப்பதாண்டி ரொம்ப அழகா இருக்கிற.
மாமா எல்லாத்தையும் என்ன ஏமாத்தி பிடிங்கிட்டியா? என்ன மாமா
ஏய், என் மேல நம்பிக்கையே இல்லையா உனக்கு?
உன் மேல நம்பிக்கை எல்லாம் போன வருஷமே போச்சு மாமா.
ஆ சரி, வந்த வேலை முடிஞ்சு போச்சு, நான் வரேன்.
மாமா நில்லு மாமா, எங்க பாரு மாமா?
எங்க போறியா? டேய், ஒரு ஆம்பளை வெளியே போறான்னா நிறைய பொம்பளைங்க பண்ற தப்பே தான். நாங்க வெளியே போகும்போது எங்க போறீங்கன்னு யாருமே எங்களை கேட்க கூடாது.
ஏன் மாமா?
ஆமா, கேட்க கூடாது.
மாமா போய் வந்த உண்மை சொன்னா நாங்க ஏன் மாமா கேட்க போறோம்?
ஆ டேய், நாங்க இதுல எப்படி இதெல்லாம் விழாவியா இருக்கிற? டேய், சொல்ல வேண்டிய
நீ போய் வந்தா அந்த புழுவு தானே புழுவ.
டேய் காரணம் வந்து காரணத்தோடு தான் போவோம் நாங்க. சரி வரேன்.
மாமா மாமா நீ எங்க வேணா போ மாமா, நீ எங்க போனாலும் நானும் கூட வரேன்.
டேய், சொல்றதை கேளு.
என்ன மாமா தள்ளுற?
ஏய், பொருத்தமில்லாத திருமண அடி பாவி. டே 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 பைத்தியக்காரசி.
ஐயோ மாமா
ஏய் ஏய், மாமா எவ்வளவு அழகா இருக்கிறாரு, நம்ம எப்படி இருக்கிறோம்? மாமாவை திருமணம் செஞ்சுக்கன்னு சொல்றாரு அப்பா. மாமாவுக்கு விருப்பமான ஒரு வார்த்தை கேட்டியா? கிடைச்சா போதும்டி, மாலை தூக்கின்னு ஓடியாரு ஏடிடி. டேய், சொல்றது கேளு. போக முடியுமா முடியாதா?
முடியாது மாமா.
ஏய், உன் முகத்தை பார்த்தாலே ஒரு அருவருப்பா இருக்குது.
இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் முகம் அழகாகுதுன்னு சொன்னியா மாமா?
சொன்ன முன்ன சொன்னேன்டி, இப்ப சொல்றேன்டி.
அப்ப அந்த புழு புழுறியா?
ஏய், போக முடியுமா முடியாதா?
முடியாது மாமா.
நான் சொல்றது கேளு.
மாமா என்னை விட்டுட்டு போயிடாத மாமா.
ஆ
மாமா சின்ன வயசுல இருந்து உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் நான் எவ்வளோ கனவுகளோட இருக்கிறேன் மாமா.
அடாடாடாடா, சின்ன வயசுல இருந்து என்னதான் கல்யாணம் பண்ணின்னு உனக்கு ஆசை இருந்தது.
ஆமா மாமா,
அந்த மாதிரி ஆசை எனக்கு யாரு மேலாம் இருக்காதா?
அதான் மாமா அன்னாட விட்டு ஓடி போடுற நீ
டேய், அந்த மாதிரி ஆசை எனக்கு எதுவுமே இருக்காதா?
மாமா.